உங்கள் எல்லோர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியப்படட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சரித்திர புகழ்பெற்ற மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் தீர்ப்பு, அதை இஸ்லாமிய பெருமக்கள் மனதார வாழ்த்துகிறோம். அந்த நீதியரசருக்கு எம்முடைய நன்றியறிதலை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். இப்பொழுது ஒளிபொருந்திய மதீனத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா அல் முனவ்வராவிலிருந்து இந்த செய்தியை பதிவு செய்கின்றேன். இரண்டு சந்தோஷமான செய்திகள். ஒன்று, இந்திய திருநாட்டிலே மத சார்பின்மை அவ்வப்பொழுது நமக்கு நிறைய கிடைத்து கொண்டிருக்கிறது. அதன் வரிசையிலே மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் காவல்துறையில் பணிபுரியும் இஸ்லாமிய சகோதரர்கள் தாடி வைத்துக் கொள்வதற்கு எவ்வித தடையும் இல்லை என்ற அந்த தீர்ப்பு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த செய்தியை இங்கிருந்து நான் நான் பார்க்கக்கூடிய நேரத்தில் மிக சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் இஸ்லாமிய பெருமக்களின் சார்பிலே அந்த நீதியரசருக்கும் நன்றி செலு செலுத்திக் கொள்வதோடு, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு தோதுவாக மதசார்பற்ற நாடு என்பதை அவ்வப்பொழுது நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சட்டங்களை எல்லாம் உண்மையாக மதிக்கின்றோம், மதிப்போம், நன்றியறிதலை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.